பொத்தப்பி நாட்டில் உடும்பூரில் வேடர் குலத்தில் பிறக்கிறார் திண்ணன். தந்தை நாகனுக்கு வயசாக வேடர் குல தலைவனாக ஆகுறான் திண்ணன். முதல் வேட்டைக்கு திண்ணனும் மற்ற வேடுவர் குல ஆண்களும் போகிறாங்க. அப்போது பன்னி வேட்டை ஆடுறப்ப எல்லாரும் பிரிஞ்சு போகிறாங்க. திண்ணன் மட்டும் பன்னியை திரத்தி போகிறான். அதை வெட்டி இரு கூறாக்குறான். திண்ணன் கூட இருவர் தவிர மிச்சம் யாரும் அங்கே இல்லை. நெடுந்தூரம் திரத்தி வந்ததில் பொன்முகலி ஆற்றுக்கு அருகில் வந்துடுறாங்க. அதை கடந்து மலை மீது ஏறினா குடுமித்தேவர் இருக்கிறத அறிகிறாரு திண்ணன். அவரை பார்க்க மலை மேலே போகிறாரு. மலை மேலே ஏற ஏற திண்ணனோட எண்ணங்கள் மாறுது. குடுமித்தேவரை பார்க்கணுன்ற பக்தி அதிகரிக்குது. திருக்காளத்தி மலையில் இருக்கிற அந்த லிங்கத்தை கண்டு ஆனந்த கூத்தாடுறான். உடன் வந்த ரெண்டு பேரோட பேச்சும் அவர் காதில் கேட்கல. இப்படி இந்த இறைவனை தனியாக விட்டுட்டு போனதை எண்ணி வருந்துறாரு. இறைவன் பட்னியாக இருக்கிறத நினச்சி வேட்டையாடின பன்னிக்கறியை சமைச்சு அதில் எது சுவையானதுன்னு கண்ணப்பனே சுவைச்சு பார்த்து சுவையாக உள்ளதை மட்டும் எடுத்து வச்சுக்கிறான். இறைவனுக்கு அலங்காரம் செய்ய பூக்களை எடுத்து தன்னோட தலையில் சொருகிக்கிறான். லிங்கத்தை குளிப்பாட்ட ஆற்றுலேருந்து தண்ணியை தன் வாயால் மோந்து கொண்டு போகிறான். கண்ணப்பனோட செ செருப்பு காலால் லிங்கத்தை சுத்தம் பண்ணுறான். வாயில் இருக்க தண்ணியை வச்சு இறைவனை குளிர்விக்கிறான். தான் தலையில் இருக்கிற பூவை சிவன் மேலே உதுத்து விடுறான். அவன் கொண்டு வந்த கறியை இறைவனுக்கு படைக்கிறான். மறுநாள் பூஜை செய்ய வந்த சிவகோச்சாரியார் அதை சுத்தம் பண்ணி ஆற்றில் போய் மூழ்கி வந்து பின்னாடி இறைவனுக்கு பூஜை பண்ணுறாரு. இது தினம் தினம் தொடருது. இறைவன் ஆச்சாரியார் கனவுல போகிறாரு. மறுநாள் வந்து கண்ணப்பனோட செய்ய பார்க்க சொல்கிறாரு. அப்போது சிவலிங்கத்திலிருந்து வலது கண் புறத்துலேருந்து ரத்தம் வருது. துடைக்கிறான், கழுவுறான், எது செஞ்சு பார்க்குறான், மருந்து போட்டு பார்க்குறான். ஆனால் ரத்தம் மட்டும் நிற்கலை. அவனோட வலது கண்ணை எடுத்து அந்த இடத்துல வைக்கிறான். ரத்தம் நின்றுது. உடனே மகிழ்ச்சியில் திளைக்கிறான். இடது கண்ணிலேருந்து ரத்தம் வருது சிவலிங்கத்துக்கு. கால் கட்டை விரலை எடுத்து இடது கண் இருக்கும் இடத்துல வைக்கிறான். அடையாளத்துக்கு தன்னோட இடது கண்ணை எடுக்க போகிறான். உடனே இறைவன் அங்கு காட்சி தந்து கண்ணப்பரை ஆட்கொண்டார்.